ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி padiyanallur கெங்கையம்மன் கோயில் theemeethi thiruvizha vlog ஃபுல்லாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் என்னென்ன நடக்குதுன்னு ஃபுல்லாக இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங்லேருந்து ஈவினிங் தீ மிதிச்சு முடிக்கிற வரையும் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். மார்னிங் ஒரு 10 மணிலேருந்து காப்பு கட்டினவங்களாம் வந்து ஒரு 4-5 வாட்டி போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கும். இப்போ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்டி அளவு பானை. இந்த கோயிலில் வந்து அளவு பானை நிறுத்துறது வந்து ரொம்ப ஸ்பெஷலு. பானையில் கத்தி வளைச்சி நிற்க வைப்பாங்க. அது நின்றால் தான் வந்து theemeethi thiruvizha ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது நிற்க வைக்கிறதுக்காக இப்போ வெறும் எம்டி அளவு பானை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த அளவு பானை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் வச்சுட்டு திருப்பியும் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கத்தி வச்சு கொலைக்காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. நெக்ஸ்ட்டு வர இதில் பார்ப்பீங்க, வீடியோவில் நெக்ஸ்ட்டு வரும் பார்ப்பீங்க. இப்போ வந்து எம்டியாக எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சுருவாங்க. கோவில் theemeethi thiruvizha நடக்கிற அன்றைக்கி தான் வந்து ஊர் ஃபுல்லாக கூழ் ஊற்றுவாங்க. கூழ் எப்படி ஊற்றுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து பம்பை உடுக்க வச்சு வீடு வீடாக போய் கூழ் ஊற்றிட்டு வருவாங்க. அதுதான் இது இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கூழ் ஊற்றி வீடு வீடாக போய் கூழ் ஊற்றி அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வீடு வீடாக போயிட்டு கூழ் ஊற்றிட்டு வர்றாங்க. வரும்போது சப்போஸ் சில வீட்டில் வேண்டுதல் வேண்டியிருப்பாங்க, இது மாதிரி தேங்காய் போட்டு நான் கோயில் சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணுறேன் அது மாதிரிலாம் வேண்டிகிட்டு இருப்பாங்க. வேண்டுதல் வச்சுருந்தா கூடயே வந்து அந்த வேண்டுதல்லாம் பண்ணுவாங்க.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்னிங்லேருந்து ஒரு 4-5 வாட்டி குளத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ எதுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்னி சட்டி, அதாவது தீ மிதிக்கும் போது அக்னி சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அக்னி சட்டி வந்து மொண்டியம்மன் கோயிலில் இருக்கும். மொண்டியம்மன் கோயிலேருந்து அந்த அக்னி சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்காங்க. அக்னி சட்டி எடுத்துகிட்டு திருப்பி ஊர்வலமாக கோயிலுக்கு போவாங்க. ட்ரம்ஸ் இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஊர்வலமாக கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுருவாங்க. தேர் ரெடி பண்ணுறதுக்கு சிலை எடுத்துகிட்டு போகிறாங்க. இது கங்கையம்மன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு சிவன் கோயிலில் வைப்பாங்க. சிவன் கோயிலில் இருந்தால் தேர் ரெடியாகி கிளம்பி வரோம். அந்த தேரை ரெடி பண்ணுறதுக்கு சிலை யூஸ் பண்ணுவாங்களே, அந்த சிலையை வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த கோயில் திருவிழாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அளவு பானை எடுத்துகிட்டு வர்றது தான். ரொம்ப பயங்கரமாக எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே எடுத்துகிட்டு வர மாதிரி எனக்கு தெரிஞ்சு நம்ம பாடியநல்லூரில் எடுத்துகிட்டு வர மாதிரி எந்த ஊர்லேயும் வந்து அளவு பானை இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுத்துகிட்டு வருவாங்களான்னு தெரில. ஒரு 3-4 ட்ரம்ஸு, கேரளா மோளம், தாரத்தப்பட்டை, பம்பை உடுக்க அதெல்லாம் வச்சு பயங்கரமாக எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு தான் இப்போ கிளம்பி போயிட்டுருக்காங்க. கோயிலேருந்து அளவு பானை கத்தி எடுத்துக்கிட்டு, கோயிலேருந்து அளவு பானை கத்தி எடுத்துக்கிட்டு ஆலங்குளத்துக்கு நடுவுலேயே ஒரு சின்னதாக குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்தில் போயிட்டு தான் தண்ணி, அந்த குளத்தாண்ட போயிட்டு தான் சாமி வச்சு குறி கேட்டு அளவு பானை எடுத்துகிட்டு வந்து நிற்க வைப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த குளத்துல தான், இந்த குளத்தாண்ட இருந்து தான் அளவு பானை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பானையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. இந்த குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த தண்ணி இருக்கும். அதை வச்சு சாமி குறி கேட்டு அளவு பானை எடுக்கிற சாமி வந்தோடனே அளவு பானை எடுத்துகிட்டு போவாங்க. இந்த அளவு பானை எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் வைப்பாங்க. கோயிலில் அலகு பானையில் கத்தி வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அந்த கத்தி வந்து பானையில் சாய்ச்சா மாதிரி படுக்க வச்சு வைப்பாங்க. அது தானாக நிற்கும். அது நிற்கிற வரையும் வந்து காப்பு கட்டினவங்களாம் வந்து கோயிலை சுற்றி வரணும். அந்த கத்தி நின்ற உடனே நெருப்பு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு ஏலூர் எல்லைக்கு கிளம்பிடுவாங்க.
இப்போ தீக்குழியில் நெருப்பு வைக்கிறதுக்கு கோயிலேருந்து நெருப்பு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ நெருப்பு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஏலூர் எல்லைக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஏலூர் எல்லைக்கு போகும்போது எப்போவுமே சாமி ஒருத்தவங்க முன்னாடி போவாங்க. அவங்க கையில் வேல் இருக்கும். கோயில் உள்ளே இருக்க வேல் எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்டே கொடுத்து அவங்க மேலே சாமி வர வச்சு அவங்க ஏலூர் எல்லை சுற்றுற வரையும் அவங்க மேலே சாமி இருந்துக்கிட்டே இருக்கும். ரிட்டன் கோயிலுக்கு வந்தோடனே தான் அவங்க மேலேருந்து சாமி இறங்கும். சாமி பாட்டுக்கு ஸ்பீடாக நடந்து போயிட்டே இருக்கும். நம்ம கூட அந்த ஈக்குவலுக்கு வந்து நடந்து போயிட்டே இருக்கணும். நம்ம பொறுமையாக கொஞ்சம் பின்னாடி வந்தோம்னா பின்னாடி வந்து துரத்தும். சாமி வந்து வேலை வச்சுட்டு குத்துற மாதிரி வந்து துரத்தும். நடுவில் மழை புயல் எதிர்த்தாலும் நிற்க கூட முடியாது, போயிட்டே தான் இருக்கணும். இப்போ இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கோயில் திருவிழா அப்போ வந்து கண்டிப்பாக மழை பெய்யும். இந்த வருஷமும் மழை பெஞ்சிச்சு.
நம்ம ஆலங்குளத்தில் தான் சிங்காரிச்சிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்ருக்காங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்ருக்காங்க தீ மிதிக்கிறதுக்கு. காப்பு கட்டினவங்களாம் அவங்கவுங்க வீட்டிலேருந்து வந்து எல்லாருக்கும் வித விதமாக அலங்காரம் பண்ணி தீ மிதிக்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தீமிதி ஸ்டார்ட் ஆகிடும். போகிற வழியில் ஃபுல்லாக ஒரே டான்ஸு ஆட்டம். போகிற வழியில் ஃபுல்லாக டான்ஸ் ஆடிக்கிட்டு கரகம் இலை கரகம்லாம் பயங்கரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே எடுத்துகிட்டு போவாங்க. அதெல்லாம் நம்ம வீடியோவில் வரும், தொடர்ந்து பாருங்கள். கோயிலுக்கு போகிற வரையும் இப்படி தான் ஆடிக்கிட்டே போவாங்க. எல்லாரையும் சுற்றி சுற்றி இலகரகம் கரகம் தீப்பந்தம் இதெல்லாம் எல்லாரையும் சுற்றி சுற்றி வந்து ஆடிக்கிட்டே போவாங்க. இங்கேருந்து போகிறதுக்கே எப்படியும் ஒரு 20 நிமிஷம் மேலே ஆகிடும் கோயிலுக்கு போய் சேர்கிறதுக்கு. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும்.
இப்போ கரகம் அக்னிச்சட்டி எல்லா கரகம் தீப்பந்தம் எல்லாம் இப்போ தீக்குழி மேலே தீக்குழி கிட்ட வந்துட்டாங்க. இப்போ வந்து நெருப்பு ஃபஸ்ட்டு வந்து கோயில் பூசாரி வந்து பூ போட்டு அப்படியே வேப்பிலையில் வந்து கொஞ்சம் நெருப்பு எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் மடியில் கட்டிட்டு வந்து தான் தீமிதி வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவர் ஃபஸ்ட்டு இறங்கி போய் அம்மன் மடியில் நெருப்பை கட்டிட்டு வந்தோடனே தான் கரகம், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக தீ மிதிக்க அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த காலத்துலேருந்து நடக்கிற ஒரு சம்பிரதாயம் மாதிரி. எதுவும் நெருப்பு மிதிக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு நெருப்பு எடுத்துகிட்டு போய் அம்மன் மடியில் கட்டிட்டு வந்து தான் மற்றவங்கள வந்து நெருப்பில் இறங்க அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. இது நெருப்பு எடுக்கிறாங்க பாருங்கள். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் மடியில் அப்படியே கட்டிடுவாங்க. கட்டிட்டு வந்து தான் நெக்ஸ்ட்டு எல்லாரையும் ஒவ்வொருத்தவங்களாக அனுப்புவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நானும் நெருப்பு மிதிச்சிருந்தேன் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வருவேன் பாருங்கள். நான், எங்கள் தம்பி, எங்கள் மாமா, எங்கள் அப்பாலாம் வருவோம் லைனாக.
இந்த வாரம் பாருங்கள், இதான் நான் நல்லபடியாக வந்து தீ மிதித்து முடிச்சிட்டோம். 4 பேரும் நல்லபடியாக தீ மிதித்து முடிச்சாச்சு. தீ மிதி திருவிழாவும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எல்லோரும் வந்து சேஃபாக தீ மிதித்து தீக்குழியை வந்து இறங்கி வந்துட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 10 மணி ஆயிடுச்சு, 10, 10:30 ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வீட்டுக்கு போயிட்டு படையல் போட்டு சாப்பிட்டு theemeethi thiruvizha வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சி. அவ்வளோதான். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு வீடியோ கிடைக்கிறதுக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வந்து தீ மிதிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.